அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி செம்மீன் எள்ளு பொடி பண்ணலாம் வாங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் செம்மீன். இது சன்னாக்குரின்னு தான் பேர். நிறைய பேருக்கு சன்னாக்குரின்னா தெரிய மாட்டேங்குது, அதனால் நான் செம்மீன் சொல்லியிருக்கேன். இதை வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். கருப்பு உளுந்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு ஸ்பூன் எள், ஒரு பத்து பதினஞ்சு மிளகு, ஒன்றரை கட்டி பூண்டு, ஒரு ஆறு ஆறு ஏழு காஞ்ச மிளகாய். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு துளி எண்ணெய் போட்டு இந்த மிளகாயை வறுத்து விட்டுக்கலாம். வறுத்து எடுத்ததும் அதே கடாயில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சன்னாக்குனியை போட்டு வறுத்து விட்டுக்கலாம். கருக்காமல் வறுக்கணும். அப்புறம் எள்ளு வறுத்துக்கலாம். இதே மாதிரி ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். எள்ளு வறுத்துட்டு இப்போ இந்த மிளகாவோட காம்பெல்லாம் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வறுத்தாச்சு. இப்போ கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம், அதையும் வறுத்தாச்சு. கடைசியாக கடலைப்பருப்பு, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக போதும். அதையும் வறுத்தாச்சு. இப்போ வெள்ளை உளுந்து நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த அளவெல்லாம் கிடையாது, உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி எடுத்துக்கலாம். எது குறைக்கணுமோ அதை குறைச்சிங்க, எது அதிகமாக வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. இந்த பருப்பு சூடாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் அதில் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டேன். அந்த சூட்லேயே அது கொஞ்சம் பக்குவமாயிரும். இப்போ வந்து பூண்டு போட்டிருக்கேன். பூண்டை கூட நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இந்த பெருங்காய பொடியை நல்லா கலந்து விட்டுடலாம் பருப்போட. நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து இந்த பூண்டை கூட வறுத்துடலாம். அதோடையே மிளகு வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் நான் போட்டேன். ரெண்டுத்தையுமே வறுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஆற வச்சு அரைச்சிக்கிடலாம். இப்போ முதல்ல பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சிடலாம். அப்புறம் சன்னாக்குனி அரைக்கலாம். அப்புறம் கடைசியாக நம்ம பூண்டை போட்டு அரைச்சி எடுத்துடலாம். பூண்டை வந்து ரொம்ப மையாகக்கூடாது, ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும். இப்போ எல்லா பருப்பு, கருவேப்பிலை, எள் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதில் பெருங்காயமும் இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கலாம். ரொம்ப பவுட்ரு பண்ண வேண்டாம், ஒரு ஒரு கொர கொரான்னு இருந்தால் போதும். இப்போ மிளகாயும் அதில் சேர்த்துக்கலாம்.
ஏற்கனவே அதில் நான் உப்பும் சேர்த்தாச்சு. இப்போது நம்ம அரைச்சிக்கலாம். பருப்பெல்லாம் அரைச்சாச்சு பாருங்கள், நல்லா கொர கொரன்னு அரைச்சி விட்டாச்சு. இப்போ வந்து சன்னா குனியை போட்டு அரைச்சிக்கலாம். பாதி பாதியாக அரைச்சிக்கலாம். இதுவும் கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்கட்டும். கடைசியில் இந்த பூண்டை போட்டுக்கலாம். அது ரெண்டு ஓட்டு ஓட்டி இறக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். காரம் போருமான்னு கூட பார்த்துக்கலாம். இல்லை காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் அப்படி கலந்துக்கலாம். நான் கலக்கலை, அப்படியே தான் இருக்குது. எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.